அனைவருக்கும் RCCயின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சித்தர் பாடல்கள் இந்த தலைப்பிலிருந்து மிக முக்கிய வினாக்கள் இன்று நான் பார்க்க போகிறோம். அதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் வினா பார்க்கலாம். சித்தர் என்ற சொல் சித் என்ற வடமொழி சொல்லிலிருந்து தோன்றியது. இரண்டாவது வினா, சித் என்பதன் பொருள் என்னென்ன? அறிவு. சித்தர்கள் என்பதன் பொருள் என்னென்ன? நிறைந்தவர்கள். சித்தர்கள் என்பதன் பொருள் நிறைந்தவர்கள். அடுத்தது நான்காவது வினா, சித்து 8 வகைப்படும், எனவே அட்டமா சித்து என அழைக்கப்படுகிறது. சித்து 8 வகைப்படும், எனவே அட்டமா சித்து என அழைக்கப்படுகிறது. ஐந்தாவது வினா, சித்தர்களின் தலைவர் யாருன்னா அகத்தியர். சித்த முறையை வகுத்தவர் யாருன்னா அகத்தியர். அகத்தியர் அடக்கம் பெற்ற இடம் அனந்த சயனம். எட்டாவது வினா, திருவெண்காடர் யார்? பட்டினத்தார். திருவெண்காடர் யாருன்னா பட்டினத்தார். ஒன்பதாவது வினா, பட்டினத்தார் அடக்கம் பெற்ற தலம் திருவெற்றியூர். பத்தாவது வினா, பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், அழுகுனி சித்தர் என்பன காரண பெயர்கள். இது எல்லாமே காரண பெயர்கள். பதினோராவது வினா, காடுவெளி சித்தரின் பாடல்கள் மொத்தம் 34. காடுவெளி சித்தரின் பாடல்கள் மொத்தம் 34. பன்னிரெண்டாவது வினா, அழுகுனி சித்தரின் மொத்த பாடல்கள் மொத்தம் 32. காடுவெளி சித்தர் மொத்த பாடல் 34, அழுகுனி சித்தர் மொத்த பாடல் 32. பதிமூன்றாவது வினா, அழுகுனி சித்தரின் பாடல்களில் கண்ணம்மா என்ற விழிச்சொல் வரும். அழுகுனி சித்தர் பாடல்ல கண்ணம்மா என்ற விழிச்சொல் வரும். பதினான்காவது வினா, குதம்பை என்பது ஒரு வகை காதணி. குதம்பை என்பது ஒரு வகை காதணி. பதினஞ்சாவது வினா, இடையர் குலத்தைச் சேர்ந்த சித்தர் யாருன்னா குதம்பை சித்தர். குதம்பை அதன் பொருள் என்னன்னா ஒரு வகை காதணி. பதினாறாவது வினா, குதம்பை சித்தர் அடக்கம் பெற்ற ஊர் மாயூரம். குதம்பை சித்தர் அடக்கம் பெற்ற ஊர் மாயூரம். பதினேழாவது வினா, இடைக்காட்டு சித்தரின் ஆசிரியர் யாருன்னா கொங்கண சித்தர். பதினெட்டாவது வினா, கொங்கண சித்தர் பாடிய பாடல் மொத்தம் எத்தனை இருக்குன்னா 111 பாடல்கள். பத்தொன்பதாவது வினா, கொங்கண சித்தர் அடக்கம் பெற்ற ஊர் திருப்பதி. இருபதாவது வினா, இஸ்லாமிய சித்தர் யாருன்னா பீர் முகமது. இஸ்லாமிய சித்தர் யாருன்னா பீர் முகமது. இருபத்தி ஒன்றாவது வினா, ஞானரத்தின குறவஞ்சி பாடலை இயற்றியவர் யாருன்னா பீர் முகமது. ஞானரத்தின குறவஞ்சி பாடலை இயற்றியவர் பீர் முகமது. இருபத்தி ரெண்டாவது வினா, பீர் முகமது சித்தர் 64 கன்னிகள் பாடியுள்ளார். பீர் முகமது சித்தர் 64 கன்னிகள் பாடியுள்ளார். இருபத்தி மூன்றாவது வினா, ஞானத்தை பெண்ணாக உருவகித்து அவளை விழித்து பாடியுள்ளவர் யாருன்னா மதுரை வாலிச்சாமி. ஞானத்தை பெண்ணாக உருவகித்து அவளை விழித்து பாடியுள்ளவர் யாருன்னா மதுரை வாலிச்சாமி. அடுத்த 24வது வினா, போக முனிவரின் மாணவர் யாருன்னா சட்டை முனி. 25வது வினா, 9ஆம் திருமுறையில் திருவிசைப்பாவில் பாடியவர் யாருன்னா கருவூரார்.
26வது வினா, முக்கியமான வினா அது. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே கூறியவர் வந்து திருமூலர். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே கூறியவர் திருமூலர். 27வது வினா, ஞானத்தின் மிக்க அறநெறி நாட்டில்லை என்றவர் திருமூலர். ஞானத்தின் மிக்க அறநெறி நாட்டில்லை திருமூலர். அடுத்த 28வது வினா, மனது சேய்மையானால் மாந்திரம் செய்ப்பிக்க வேண்டாம். யார் சொன்னதுன்னா அகத்திய ஞானம். மனது சேய்மையானால் மாந்திரிகம் செய்ப்பிக்க வேண்டாம், அகத்திய ஞானம். 29, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் திருமூலர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் திருமூலர். 30, ஒன்றின்றொன்று தெய்வம் உன்றென்றிரு பட்டினத்தார். ஒன்றென்றிரு தெய்வம் உன்றென்றிரு பட்டினத்தார். 31, சைவ சித்தாந்தம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்துவது யாருன்னா திருமூலர். சைவ சித்தாந்தம் என்ற சொல்லை முதன் முதல்ல பயன்படுத்தின யாருன்னா திருமூலர். அடுத்த 32வது வினா, சிவஞான போதகம் என்ற நூலை எழுதுவர் யாருன்னா மெய்கண்டார். சிவஞான போதகம் என்ற நூலை எழுதுவர் வந்து மெய்கண்டார். 33, இருப்பா இருப்பது என்ற நூலை எழுதுவர் யாருன்னா அருள்நந்தி சிவாச்சியார். இருப்பா இருப்பது என்ற நூலை எழுதுவர் வந்து அருள்நந்தி சிவாச்சியார். 34வது வினா, கொடிக்கவி நெஞ்சு வீடு, ஒரு நிமிஷம், கொடிக்கவி அடுத்தது நெஞ்சு வீடு, உண்மை நெறி விளக்கம், போற்றி பஃறொடை வெண்பா ஆகிய நூல்களை எழுதுவர் வந்து உமாபதி சிவாச்சாரியார். கொடிக்கவி, நெஞ்சு வீடு, உண்மை நெறி விளக்கம், போற்றி பஃறொடை வெண்பா ஆகிய நூல்களை எழுதியவர் வந்து உமாபதி சிவாச்சாரியார். அடுத்த கடைசி வினா 35வது வினா, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றவர் வள்ளலார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றவர் வள்ளலார். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வீடியோவில் சந்திக்கிறோம்.